சவுதி அரேபியானா பாலைவனம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பூங்காவனங்களும் நிறையா இருக்குது. சவுதி அரேபியாவில் யான்புல இப்படி ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது. அதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அது மட்டும் இல்லை, சவுதி அரேபியாவில் மக்கா டு யான்பு வந்து 400 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. அதை வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில என்னெல்லாம் இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஹலோ விபிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சவுதி அரேபியாவில் ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன். பாலைவனத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர், அதாவது நம்ம ஊட்டி கொடைக்கானல் நடக்கும்ல அது மாதிரி ஒரு மலர் கண்காட்சி அது மாதிரி ஒன்று நடத்துகிறாங்க யான்புல. அங்கே தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். போன வருஷமே பிளான் பண்ணி போக முடியாமல் போயிடுச்சு. இந்த வருஷம் எப்படியாவது மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:20, 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங்லேருந்து நைட்டு 2 மணி வரைக்கும் இருக்குது. ஜித்தாவில் இருக்கிறவங்க, மக்காவில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து இதை நீங்கள் பார்க்கலாம், நல்லாயிருக்கும். சவுதி அரேபியாவில் இருக்கிற ஏதோ ஒரு இடத்துல உள்ள ஒரு பெட்ரோல் பல்கில் இருக்கும். பாருங்கள், இங்கே ஒரு ஒட்டகமும் ஒட்டக குட்டியும் வேறு வேறு இடத்துக்கு போகுது போல் தெரியுது. ஐ, என்ன பண்ணுறேன், பயந்து போயிட்டேங்க. அம்மா அங்கே கோமா உட்காந்துருக்கு, கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
பழைய காலத்து சவுதியில் இந்த மாதிரி செவலை கலர் ஒட்டகம் வந்து பார்த்திங்கன்னா பென்ஸு காருக்கு ஈக்குவலாமா, அந்த அளவுக்கு பணக்காரன் தான் வச்சுருப்பாங்களாம்.
ஒட்டகம் கிளம்பிருச்சு, நம்மளும் கிளம்புறோம் இந்த பெட்ரோல் பல்க்லேருந்து. இதாங்க பெட்ரோல் பல்க்கு. சவுதி அரேபியாவில் நீங்கள் லாங் டிரைவ் போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் டேங்கை ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பேனட்டை திறந்து உள்ளே இன்ஜின் ஆயில் இருக்கா, இன்ஜின் கூலண்ட் இருக்கா, வைப்பரில் தண்ணி இருக்கா, அப்புறம் வீலில் ஏர் இருக்கா, எல்லாத்தையும் நல்லா தரவாக ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து வந்தோம். வர வழியில பார்த்தீங்கன்னா 350 கிலோமீட்டர் போட்டுருந்துச்சு. என் வண்டியில் ஒரு 300 கிலோமீட்டர் வரைக்கும் பெட்ரோல் இருந்துச்சு. சரி, நானும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருந்தேன். பெட்ரோல் பல்கே இல்லைங்க. சுற்றி எனக்கே பயமாக போயிடுச்சு. அப்புறம் ஒரு வழியாக வந்து நம்ம கூகுள் மேப்லாம் சர்ச் பண்ணி ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு கட்டடிச்சு உள்ளே வந்து இங்கே வந்து பெட்ரோல் போட்டுட்டு இப்போ திரும்பி ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, ஒட்டகம் வர போய்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லாக டெசர்ட்டுங்க, சரியான டெசர்ட்டு. சவுதி அரேபியாவில் டெசர்ட்னு நம்ம மக்கா ஜித்தாலேருந்து அந்தளவுக்கு பார்க்க முடியல. இந்த மாதிரி அவுட்டரில் வந்தால் தான் தெரியுது. டெசர்ட்னாலே இந்த ஒட்டகம் தான். இங்கே பாருங்கள், இந்த ஒட்டகக்குட்டியை நம்ம அந்த பெட்ரோல் பல்கில் மீட் பண்ணவங்க இங்கே ஜம்முன்னு கிளம்பிட்டாங்க. இதுதாங்க மெயின் ரோடு, மக்காலேருந்து யான்பு போகிற மெயின் ரோடு. நம்ம இப்போ உள்ள சந்துக்குள்ளே வந்து பெட்ரோல் போட்டு திரும்பி போய்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க ரோடு, எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்க. அப்பா, பெரிய ஃப்ளைஓவரு. இங்கேருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு பாலைவனம் எப்படி இருக்குன்னு. எல்லாம் பாலைவனம் தாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இடத்துலேருந்து ரைட் எடுக்கணும். வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
நல்லா பொலிர்னு வெயில் அடிக்குது. சவுதி அரேபியா ரோடு இதுதான். 140 ஸ்பீடுங்க, ஸ்பீட் லிமிட்டு. நம்ம மக்கா டு மதினா ட்ரெயினே வந்து 320 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். ஆனால் நீங்கள் காரே 140 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டலாம். 140 கிலோமீட்டர் அசால்ட்டாக ஒரு மணி நேரத்துக்கு 140 கிலோமீட்டர். அப்போ மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்து 520 கிலோமீட்டர் நினைக்கிறேன். 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் சென்னைக்கே போயிடலாம். அந்த மாதிரி இதேமாதிரி ஒரு ரோடு நமக்கும் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரமாக ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நீங்கள் பாருங்கள் முன்னாடி எப்படி இருக்கோ இதே மாதிரி ரோடு, இந்த பக்கம் வண்டி, அந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாலைவனம் மாதிரி ஒரே இதாங்க. இந்த ஒரே சீனை பார்த்துட்டே இருக்கோம், நம்ம கண்ணு ஆட்டோமேட்டிக்காக அப்படியே க்ளோஸ் ஆயிடுது. இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 4 மணி நேரம் ட்ராவல் பண்ணியாச்சு. 379 கிலோமீட்டர் 4 மணி நேரத்தில். அது நம்ம இடையில கொஞ்ச நேரம் நிப்பாட்டினோம். இப்போ மணி 5 ஆயிடுச்சு, வந்தாச்சுங்க. யான்புவோட பக்கத்தில் வந்தாச்சு. இன்னொரு 40 கிலோமீட்டர் இருக்குது. 40 கிலோமீட்டர் தாண்டி உள்ளே போனோம்னா தான் நம்ம யான்பு சிட்டிக்குள்ளே போக போகிறோம். என்ட்ரு ஆயாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பாய் யாம்பு வாங்க யாம்பு வாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். ஸோ நம்ம யான்பு வந்தாச்சு.
மக்களே, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃப்ளவர் கண்காட்சி இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. யான்பு.
இந்த இருக்குது பார்க்கிங். இப்போ நல்லா காற்றடிக்குதுங்க. நம்ம வந்து இப்போ வண்டியை பார்க்கிங்கில் போட்டு இறங்கி நடந்தாச்சு. நல்லா குளிருது, அதனால் ஜர்க்கின் எடுத்தாச்சு. ஜர்க்கின் நல்ல வேளை வண்டியிலே கடந்துச்சு. எடுத்துங்க, நல்லா இருக்கு, நல்லா காற்றடிக்குது ஜில்லுன்னு. இங்கே தாங்க என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா பூக்கள் இருக்குது. குட்டி பையன்லாம் விளாட்றாங்க. இங்கே தான் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம என்ட்ரி தான். இங்கேருந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் பயங்கரமாக பெயிண்ட் அடிச்சு பயங்கரமாக வச்சுருக்காங்க. என்ட்ரிலே ஒரு தண்ணி சின்ன ஒரு என்ன சொல்ல ஒரு வாட்டர் ஃப்ரண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. டால்பின் நல்லா காற்றடிக்குது. அங்கிட்டு கிட்ஸு விளாட்றதுக்கெலாம் வச்சுருக்காங்க. எந்த பக்கம் போகலாம்? இந்த பக்கம் போமா? இந்த பக்கம் நிறையா டீ கடை, காஃபி கடையெல்லாம் நிறையா இருக்குது. வாங்க இப்படியே இப்படி ஆரம்பிச்சு அப்படி போவோம். இடத்த பக்கம் போயிட்டு இப்படி சுற்றி இங்கே வரும். இது பார்த்தீங்கன்னா 2 கார் இருக்குது. ஹவால், ஜத்தூர் ரெண்டும் சைனா ப்ராடக்ட்னு நினைக்கிறேன். சைனாவா கொரியா தெரியல. 1 லட்சம் ரியால் ஒரு சம்திங். காஃபி கடை, காஃபி கடை செமையாக இருக்குல்ல, நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே நிறைய கடைகள்லாம் வச்சுருக்காங்க. டீ கடை, இந்த கடையெல்லாம் அப்படியே ஃப்ளவர் டெக்கரேஷனில் ஃப்ளோர் எல்லாமே பயங்கரமாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்காக விளாட்றதுக்காக சும்மா குழந்தைங்களுக்கு, ரொம்ப சின்ன குழந்தைங்க விளாட்றதுக்கான அந்த ஏர் பலூன் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்.
இங்கே இந்த பஸ்ஸெலாம் போய்கிட்டு இருக்கு. பஸ்ஸில் எல்லாரும் போகிறாங்க. பா எவ்வளோ பூ பாருங்கள். சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி பூ கூட வளர்த்து வளர்த்து அதை ஒரு கண்காட்சி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் வளர்ந்துருக்குங்க. பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? பூ எல்லாமே வளர்த்தது. எல்லாம் வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பெரிய ஒரு பூ வச்சுருக்காங்க. இன்னும் வந்து நம்ம உள்ளே நிறைய கண்காட்சிகள் இருக்குது. சன்செட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ பார்க்க முடியுமோ அவ்வளோ பார்த்துடலாம் வாங்க. இங்கே ஒரு வாத்து மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. பூலையே டிசைன் பண்ணி வாத்து மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்து அங்கே பட்டர்ஃப்ளை இருக்குது, கை இருக்குது, எல்லாமே இருக்குது. பட்டாம்பூச்சி பார்த்துருக்கீங்களா? பட்டாம்பூச்சி இங்கே ஒரு பட்டாம்பூச்சி நிற்கிது. அங்கே ஒரு கையில் பட்டாம்பூச்சி நிற்கிது. பார்த்திங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸு. இதுக்கப்புறம் இங்கேருந்து ஃபுல்லாக ஃப்ளவர் தான். கடைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது இங்கே. இங்கிட்டும் நிறையா டேட்ஸு, அதுக்கப்புறம் அந்த பகூர், அப்புறம் டாய் ஷாப், அப்புறம் எல்லாமே இங்கே இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம், செம்மையாக இருக்குங்க இந்த ஸ்ட்ரீட். சவுதி அரேபியாவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த இடம். பாருங்கள் பா என்னமா இருக்குது ஃப்ளவர் கண்காட்சி. வானம் அப்படியே சன்செட்டு கரெக்டாக அப்படியே இருக்குங்க. ஃப்ளவருக்கு நடுவில் அங்கங்கே லைட்டும் செட் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. இது என்ன ஃப்ளவர்னே தெரியல, எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் தெரியுதா? எல்லாமே ஒரிஜினல் ஃப்ளவர். அவ்வளோ கலர் கலராக வச்சுருக்காங்க ஃப்ளவரு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாலைவன தேசம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஊர். எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க இயற்கைக்கும் சரி அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கும் சரி எந்த அளவுக்கு செலவழிக்கிறாங்கன்னு பாருங்கள். சான்ஸே இல்லைங்க. கிளைமேட்டும் நல்லா குளிருதுங்க. நம்ம சவுதி அரேபியாவில் இருக்கோம், யான்புல நல்லா கோல்டாக தான் இருக்குது. ஒரு 20 டிகிரி கிட்டே வந்துருச்சு. நல்ல வேளை அந்த ஜெர்க்கின் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துச்சு, சரி வண்டியில் இருந்துச்சு, அப்படி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபுல்லாகவே அந்த பூங்காக்குள்ளே தான் இருக்கோம். எல்லாமே பூ தாங்க. எனக்கு என்னமோ ஊட்டி கொடைக்கானலுக்குள்ளே இருந்தால் அப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. இங்கே பறவைகள் சத்தமே அவ்வளோ இருக்குங்க. சுற்றி உள்ள ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இப்படி வச்சுருக்காங்கன்னா என்னென்னா பூவாக இருக்குங்க. இதை பார்த்தா எனக்கு ஏதோ பாம்பு வாசம் தான், பாம்பு மாதிரி தெரியுது. கட்டுவிரியான் பாம்பு ஞாபகம் தான் வருது இந்த பூவை பார்க்கும்போது. அப்படியே லைட்லாம் போட்டு சொல்ல வார்த்தை இல்லைங்க. ஆக்சுவலாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த இதை என்ஜாய் பண்ணலாம். நான் வீடியோவில் காட்டும் போது உங்களுக்கு வந்து என்னடா ஒரே தான் பூவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஃப்ளவர் ரசிகர்னால் கண்டிப்பாக வரலாம். குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கும், இங்கே லேடிஸு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட சண்டை போட்டிருந்தீங்கன்னா கரெக்டாக இங்கே கூட்டு வந்து நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணலாம். இன்னொன்னே ஒன்று வச்சுக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியே இங்கே போகுது ஃப்ளவர். மேலே வந்து காஃபி ஷாப் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கிட்டும் பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. பேக்ரவுண்டில் அந்த வானத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குல்ல. சன்செட் ஆகி அதுக்கப்புறம் அந்த ஒரு பிங்க் கலரில் இருக்குது வானம். இந்த ஃப்ளவருக்கும் இந்த வானத்துக்கும் நல்ல மேட்ச் ஆகுதுங்க. இது ஒரு என்ட்ரன்ஸ், நம்ம வந்தது ஒரு என்ட்ரன்ஸ், அப்புறம் அங்கிட்டு ஒரு என்ட்ரன்ஸ் காமிச்சிருந்தோம். இது மூணாவது ஒரு என்ட்ரன்ஸு. நல்ல டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. லைட்டு, ஃப்ளவரு. இந்த சன்செட் டைமுக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். கரெக்டாக 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு சன்செட்டுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா சன்செட் என்ஜாய் பண்ணலாம். மாசாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், சவுதி அரேபியாவா இல்லை பொட்டானிக்கல் கார்டனா அந்த மாதிரி இருக்குங்க. வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு மேலேயும் ஒரு காஃபி ஷாப் இருக்குது, பாப்கார்ன் கடை இருக்குது, நிறைய காஃபி ஷாப் இருக்குது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சாப்பாட்டு கடைகள்லாம் இருக்குது. ஏன்னா லைட்டில் பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. கொக்குலாம் இருக்குது, கொக்கு. இங்கே பாருங்கள், ஒரு தேனி இருக்குது, பூவில் ஒரு தேனி இருக்குது. ஃபுல்லாக ஏகப்பட்ட டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு வீடு மாதிரி ஒன்று செஞ்சுருக்காங்க. அப்புறம் அங்கிட்டு காளான் மாதிரி ஒன்று செஞ்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. அது வீடு, அது காளான். எவ்வளோ பெரிய காளான், நல்லா இருக்குங்க. பூவிலே டிசைன் பண்ணியிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க டென்ட்டு, அரேபியன் டென்ட்டு ஒன்று போட்டிருக்காங்க சாம்பிள். அதிசயமானால் உண்மை, மரம் பேசுதுங்க. சவுதி அரேபியாவில் மரம் பேசிகிட்டு இருக்கு. ரெக்கையை வேறு ஆட்டிக்கிட்டு இருக்கு. கண்ணு ஆட்டுது, வாயை வேறு அசைக்குது. இது கையும் கையா இதை வேறு ஆட்டிக்கிட்டு இருக்கு, தலையை வேறு. குட்டி பாப்பா கிளம்பி பார்த்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, டிஃப்ரெண்டான வண்டிகள்லாம் வருது. குழந்தைங்க போகிற வண்டி, குதிரை. பூங்காவை சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. பூ கண்காட்சி முடிஞ்சிடுச்சு. அடுத்து நம்ம ராட்டினம், இங்கே ஏதோ ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துகிறாங்க, பார்ப்போம். பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு ஃபேமிலி பார்த்துட்டாங்க, வாங்க போகணும் அடிச்சு இழுத்துட்டு வராங்க. நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடாது, இது வந்து ஹராம். ஏன்னா சறுக்கிறது வச்சுருக்காங்க, பெரிய ஸ்லைடிங். அதுக்கப்புறம் அந்த பக்கம் பெரிய ராட்டினம் 2-3 இருக்குது. குழந்தைங்க விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. குட்டி பசங்க 2 பேர் ஏறிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சின்ன ராட்டினத்துக்குலாம் நான் வரமாட்டேன். போகிறேன். இந்த அந்த பெல்ட் நல்லா இருக்கு, உட்கார பெல்ட் மாதிரி இருக்கே. அது வரைக்கும் சுத்தமா பறந்து விழுந்துற போகுது. குதிரையில குதிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து சறுக்கி விளையாடுறதுக்கான விளையாட்டு போட்டி. அப்புறம் அங்கிட்டு ராட்டினம், இங்கிட்டு காசை பிடுங்குற கேம் வச்சுருக்காங்க. இதில் 20 ரியால் 25 ரியாலாமா. மற்ற ராட்டினம்னா 20 ரியால் 25 ரியால் 30 ரியால் அப்படியே இருக்குது. வாங்க நம்ம ஏதாவது போய் சாப்பிடுவோம், பசிக்குது. நல்லா இருக்குங்க. ஃபேமிலியோடு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்களோட வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் அடல்ட்டாக வந்தீங்கன்னா கொஞ்சம் போர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெண்கள் குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடம். ஃப்ளவர் லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த vlog வந்து சார்ஜ் இல்லாதனால கண்டினியூ பண்ண முடியல. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.